Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதாவது தமிழ்நாடு தாண்டி, இந்தியா தாண்டி வெளிநாடுகள்லையும் ஏகப்பட்ட ஒரு டிக்கெட் ப்ரெஷர் காணப்படுது. வெளிநாட்டில் மட்டுமே இந்த படம் வந்து எக்கச்சக்கமாக வசூல் மழை பொழியும் அப்படிங்கிறது தான் இப்போ சினிமா வல்லுநர்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது நேற்று ராத்திரி மட்டும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் தலைவரோட வேட்டையன் படத்துக்கு மூவாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டுகள் வந்து விற்றிருக்கான். அதாவது கிட்டத்தட்ட முப்பது லட்சம் மதிப்பிலான டிக்கெட் வந்து விற்றிருக்கு. மற்ற படங்களோட வசூல் சாதனைகளை வேட்டையன் படம் முறியடிக்கும் அப்படின்னு கூறப்படுது அப்படின்னு ஒரு செய்தி வெளியாகுது. இது யூஏஇயில் மட்டும், இது போல் அமெரிக்கா அங்கே இங்கேன்னு எல்லா இடங்கள்லையுமே வேட்டையன் திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக முதல் நாள்லேயே வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் மழை பொழியும். அதே போல் படம் பிளாக் பஸ்டர் ஆகும்போது கண்டிப்பாக எல்லா படத்தோட வசூலையும் முறியடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.